ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். எல்லோரும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடியாச்சா? நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த பதிவு உங்களுக்கு டக்குன்னு வந்து சேரும். எங்களுக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி இல்லைன்னு சொல்லிட்டு நான் ஒரு லைவில் சொல்லியிருந்தேன். இது ஃப்ரெண்டு வீட்டில் எல்லா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லார் வீட்லேயும் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை வச்சு தான் நான் உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ போடுறேன். விநாயகர் சிலையை எப்போது எப்படி கரைக்கணும், அதாவது கரைக்கிறதுக்கு, அதாவது கிணறு இங்கே சென்னை சிட்டியில் வந்து கோவிலில் வச்சுடுவாங்க. அதை தவிர்த்து நம்மளே எப்படி கரைக்கணுன்றதை வந்து நான் சொல்கிறேன். வீடியோட எண்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி விநாயகர் என்பவர் வந்து நம்ம வந்து அவரை எப்படி வந்து வழிபட்டாலும் அவர் வந்து ஒரு எளிமையான தெய்வம்ன்றதுனால அவரை எப்படி வழிபட்டாலும் அதை வந்து ஏற்றுக்கிட்டு நம்மளுக்கு எல்லாருக்கும் அருள் பாலிக்கக்கூடியவர் தான் விநாயகர். அதாவது மஞ்சள், களிமண், பசுஞ்சாணம்ன்ட்டு எதில் நம்ம பிடிச்சி வச்சாலும் பிள்ளையார் ரெண்டு அருகம்புல் வச்சு நம்ம வந்து அவரை விநாயகப்பா கணபதி எப்படி நம்ம விநாயகரை வழிபட்டாலும் ஓடி வந்து அருளக்கூடியவர் தான் விநாயகர். விநாயகர் பார்த்திங்கன்னா நம்மளோட துன்பங்களை எல்லாம் போக்கி மகிழ்ச்சிகளையும் வெற்றிகளையும் தரும் கடவுள் என்பதால் அவரை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ரொம்ப விரும்பி வணங்குறாங்க. விநாயகர் சதுர்த்தி நம்ம எப்படி கொண்டாடணும்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த முறைப்படி நம்ம வந்து காலங்காலமாக கொண்டாடிட்டு வரோம். அந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தியை எந்த முறையில் கொண்டாட வேண்டும், அவருக்கு என்ன நைவேத்தியம் வச்சு ப வழிபடணும், எல்லாமே நம்ம வந்து எந்த நாளில் எப்படி விசர்ஜனம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக முழுமையாக தெரிஞ்சு அந்த முறைப்படி விநாயகர் வழிபாட்டை நம்ம பண்ணோன்னா விநாயகர்கிட்ட நம்ம வைக்கிற வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். நம்ம வந்து விநாயகர் சிலையை வீட்டில் மூணு நாள் அஞ்சு நாள் வச்சுருப்போம். மற்ற இடங்கள்லாம் வந்து ஒரு பத்து நாள் பெரிய பெரிய சிலை வச்சுருக்கிறவங்க டென் டேஸ் வச்சு கொண்டாடுவாங்க. நம்ம வீட்டில் வச்சுருக்கிற அந்த மூன்று நாட்களாகட்டும் ஐந்து நாட்களாகட்டும் ஏதாவது ஒரு நைவேத்தியம் வச்சு விநாயகரை வழிபடணும். விநாயகர் சிலையை பார்த்திங்கன்னா ஓடும் தண்ணிலேயோ இல்லை கடல்லையோ கரைக்கிறது தான் ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி கரைக்க வழி இல்லாதவங்க வீட்டிலையே வாளியில் ரொம்ப சுத்தமான ஒரு தண்ணீரை வச்சு அதில் விநாயகர் விக்கிரகத்தை வந்து கரைச்சி அதை நம்ம வீட்டிலையே இருக்கிற தண்ணி, பூத்தொட்டி, மரம் செடி இருக்கு இல்லையா, அங்கே வந்து நம்ம ஊற்றிடலாம். இதுதான் வந்து நான் வந்து விநாயகரை எப்படி கரைக்கணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறதுக்காக நான் இந்த வீடியோவை போட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.